நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற தனது கட்சியை ஆரம்பித்து இரண்டு வருடங்கள் நிறைவடைந்து அந்த கட்சி மூன்றாவது வருடத்துல அடியெடுத்து வச்சிருக்கு. இந்த மூன்றாவது வருட நிகழ்ச்சியில கலந்து கொண்ட விஜய் அவர்கள் மைக்கை பிடிச்சிட்டு மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி வீசி எறிவோமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவரு அரசியல் வெடிகளை வீசி எறிந்தாரா, இல்லைன்னா கொளுத்தி எறிந்த வெடிகள் நமத்து போனவையா அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு இருக்கிறது. தன்னுடைய ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு, தமிழக மக்களுக்கு அவர் என்ன செய்தியை சொன்னார், இல்லைன்னா வழக்கம் போல பஞ்சு டயலாக்கெல்லாம் அடிச்சு விட்டுட்டு தன்னுடைய பவுசுகளை எல்லாம் இறக்கி வைத்து விட்டு போனாரா? நம்முடைய அரசியல் பார்வை இதில் என்ன பார்ப்போம் காணொலி. விஜய் அவர்களுக்கு இந்த எலெக்ஷன் மிக மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கட்சி ஆரம்பித்து முதல் எலெக்ஷன் அவர்கள் சந்திக்கக்கூடியது. இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் என்ன பேசுவார் அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் வந்து இந்த மைக்கை பிடிச்சிட்டு பேச ஆரம்பித்தார். பேச ஆரம்பிக்கும் போது முதலையே எம்ஜிஆரை வந்து அவர் கோட் பண்றார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அவருடைய நிகழ்ச்சிகள்ல எல்லாம் தான் தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படிங்கிறத சொல்லாம வந்து சொல்லிட்டு இருக்கிறார். இந்த இதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு வானொலியில பேட்டி கொடுக்கிறார், பேசுறார். அதுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இந்த முதலமைச்சர் பதவியில இவரா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறார். யாரை? கலைஞர் மு கருணாநிதி அவர்களைத்தான் அவர் வந்து அப்படி பேசுறார். அந்த நேரம் அரசியலுக்கு வரும்போது எம்ஜிஆர் அவர்களை தூற்றினார்கள். அவருக்கு என்ன அரசியல் அரைச்சுவடி தெரியும், வெறும் திரைப்பட பிம்பத்தை மட்டும் வச்சுட்டு அரசியலுக்கு வராரு. ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்பதற்கான தில்லு இவருக்கு இல்லை, அந்த துணிச்சல் இவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுபோல எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர்களையும் இவர்கள் வந்து ரொம்ப மட்டமாக பேசினாங்க. நடிகருடைய ஜொலி ஜொலிப்பை பார்த்து பல்லிழுக்கக்கூடியவர்கள் அந்த ரசிகர்கள் அப்படிங்கிறத பேசினாங்க. ஆனால் எலெக்ஷன்ல மக்கள் திமுகவுக்கு பாடம் புகட்டினார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அரியணையில் ஏறினார். இதன் மூலமாக இவர் என்னத்தை உணர்த்துறாரு? ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அதிமுகவினுடைய தொண்டர்களை தன்வசம் இழுப்பதற்கு இந்த விஷயத்தை அவர் பயன்படுத்துகிறார். தொடர்ந்து அவர் வந்து இதற்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்களை வந்து அதிமுகவிலேருந்து இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய வேலையை பண்ணியிருக்கிறாரு. அதன் மூலமாக நான் தான் அதிமுகவுக்கு மாற்று, அதாவது அதிமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறத சொல்லாமல் வந்து சொல்றார். இன்னைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களும் அண்ணா அவர்களும் இருந்த இந்த அரியணையில் இந்த நபர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுந்துட்டுருக்கு. மக்கள் மௌனமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் தில்லாக திமுகவை எதிர்ப்பது, இந்த டிவிகே தான், தமிழக வெற்றி கழகம் தான். திமுகவை எதிர்க்க யாருக்கு தில் இருக்கிறது? தில் இருக்கக்கூடிய ஒரே கட்சி டிவிகே தான். தவெக கட்சிக்கு தான் அந்த தில் இருக்கு அப்படிங்கிறத பேசுறாரு. மறுபடியும் இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் இந்த வருடம் போட்டி, இந்த எலெக்ஷன் வந்து எங்க இரண்டு கட்சிகளுக்கும் உள்ளது தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதிமுகவை புறந்தள்ளக்கூடிய வேலையை நைஸா வந்து பண்றாரு. அப்போ மறுபடியும் மறுபடியும் எம்ஜிஆரை கோட் பண்றது, இது எல்லாமே எம்ஜிஆருடைய ரசிகர்கள், இன்னைக்கு அவருடைய ரசிகர்கள்னு சொல்லி யாரும் இல்லை, முதியவர்கள் இருப்பாங்க, செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு ஓட்டு வங்கி அதிமுகவுக்கு இருக்கிறது. திமுகவுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு பலமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக தான் இருக்குது. அதில் நிறைய உடைவுகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் அதை மேலும் உடைத்து அதனுடைய வாக்குகளை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை இதன் மூலமாக இவர் வந்து செய்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழும்பியிருக்கிறது. சந்தேகம் இல்லை, அதுதான் உண்மை. அந்த விஷயத்தை தான் இவர் கையில் எடுத்திருக்கிறார். ஏன்னா இந்த நாள் நெருங்க நெருங்க விஜய்க்கு பதட்டம் கூடிட்டே இருக்கு. ஏன் பதட்டம்னு சொன்னா, இந்த மாநாட்டில் முதல் மாநாட்டிலே பேசினாரு, எங்க கூட கூட்டணிக்கு வருகிறவர்களுக்கு நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம் இல்லையா, நம்மளை நம்பியும் நாலு கட்சி வரும் இல்லையா, அவர்களுக்கும் நமக்கு அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு எல்லாம் டயலாக் பேசினாரு. இன்னைக்கு எட்டி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஆள் இல்லை, அந்த மவுசு குறைஞ்சு போச்சு. இவர்களுக்கு இந்த வாக்கு சதவீதம் இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்பியிருக்கு. ஏன்னா இவர்கள் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி வச்சு ஒரு மேலே கொண்டு போகிறாங்க. நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் ஏற்றி விடுங்கண்ணே ஏற்றி விடுங்கண்ணே அந்த மாதிரி சொல்கிற மாதிரி பில்டப் பண்ணி இத்தனை ஓட்டு சதவீதம் வந்து இவருக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஆனால் நிதர்சனமான உண்மை இதில் என்ன அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வெளியே ஆகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பிம்பம், அதாவது ஒரு நடிகருங்கிற பிம்பத்தை தாண்டி அரசியல் செயல்பாடுகள் ஏதாவது விஜய் அவர் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய கேள்வி. ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லணும். மூன்று மாதத்துக்கு, ரெண்டு மாதத்திற்கு, ஒரு மாசத்துக்கு பிறகு இப்படி காட்சி தருவதை தாண்டி விஜய் அவர்கள் வேற எந்த அரசியலும் பேசலை. இன்னும் சொல்ல போனா திமுகவை எதிர்ப்பதை தவிர இவருக்கு வேற எந்த அரசியலும் தெரியல, இல்லைன்னா வேற எந்த அரசியல்லையும் கவனம் செலுத்தலை. ஒன்று ரெண்டு போராட்டங்கள் நடத்தினாங்க, ஒப்புக்கு நடத்தினாங்க, அதுலேயும் யாரை எதிர்க்க வேண்டுமோ அவர்களை எதிர்க்கல. இங்க அரசியல் பண்றதுக்கு ஏராளம் இருக்கிறது. திமுகவை எதிர்ப்பதற்கு, அரசியல் செய்வதற்கு, இங்க பிரச்சனைகளை பேசுறதுக்கு ஏராளம் இருக்கு. ஆனா நீங்க வீட்டில் இருந்துட்டு பனையூர்ல இருந்துட்டு நீங்க இப்படி பந்தாவாக வந்து பேசி பேசிட்டு போறதை தாண்டி என்னத்தை செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு எழும்பி இருக்குல்ல. இதுல விசில் சின்னத்தை பற்றி பேசுறார். விசில் சின்னம் இன்னைக்கு கிராமம் கிராமமாக ஊர் ஊராக எங்க போனாலும் விசில் சின்னம் ஒரு பெரிய பேரை வாங்கியிருக்கு. எல்லாருடைய மனசுலையும் விசில் சின்னம் இருக்கு. அதற்கு ஒரு எது எடுத்துக்காட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு?
முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அயர்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் கேளுங்க, தட்டி எழுப்பி கேளுங்க, எந்த சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி. அவர் பதறிட்டு எழும்பிட்டு விசில் சின்னம் அப்படின்னு சொல்லுவாராம். ஐயா, நீங்கள் என்ன மு க ஸ்டாலின் வந்து விளையாட்டு பொம்மையா? அவரை அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடிய வேலையை செய்யுங்க. நீங்க சொல்லக்கூடிய இந்த மு க ஸ்டாலின் தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தை முன்னேற்ற பாதையில எடுத்துட்டு போயிருக்கிறார். பலவித பிரச்சனைகள் இருக்கிறது, சிக்கல்கள் இருக்கிறது, பேசுறதுக்கு திமுகவை எதிர்க்கிறதுக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்தியாவில் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கணக்குப்படியே தமிழகம் முன்னணியில் இருக்கிறது. தொழில் முனைவுலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, கல்வியிலையும் சரி, உயர் கல்வி நிறுவனங்கள்லையும் சரி, முன்னணியில இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருந்துட்டு இருக்கு. நீங்க முதல்வர் அவர்களை நீங்க நேரடியாக அட்டாக் பண்ணணும். அவர்கள் செய்யக்கூடிய அரசியல், அவர்கள் செய்யக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னும் சொல்ல போனா ஊழல், இங்கே இன்னும் செய்யப்படாத திட்டங்கள், நிறைவேற்றப்படாத திட்டங்கள், மக்களுடைய பிரச்சனை, அதை விட்டுட்டு ராத்திரி போய் தட்டி எழுப்பி கேட்கணுமா? அவர் விசில் சின்னம்னு சொல்லுவாராம். எந்த அரசியலும் பண்ண மாட்டீங்க, ஆனால் சின்னம் போய் சேர்ந்துட்டது. மக்களுடைய பிரச்சனைகளை பேச மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. திமுகவை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு தான் இருக்கு. அப்படி என்ன துணிச்சல் இருக்கு உங்களுக்கு? என்ன துணிச்சலை நீங்கள் வெளியே காட்டினீங்க? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தினம் தினம் பேசிட்டு இருக்கிறாரே, கூட்டங்கள் போடுறாரே, அப்படி என்ன செஞ்சிட்டீங்க? அதிமுக காரங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஓட்டு போடணுமா? இன்னும் என்ன சொல்றீங்க? கருத்து கணிப்பு. கருத்து கணிப்பு சிலர் வந்து கடுப்புல வெளியிடுறாங்களாம். அப்படி என்ன கடுப்புல வெளியிடுறாங்க? நீங்க தூக்கி வச்சிருக்கக்கூடிய பிம்பம் நாற்பது ஐம்பது சதவீதம். கிராமம் கிராமமாக போங்க, வீடு வீடா போய் நீங்க பாருங்க, கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க எல்லா வீட்லையும் டிவிகே காரர்கள் இருக்கிறார்கள். அப்படி உங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தால் மறுபடியும் நீங்க ரப்பர் வச்சு அழிச்சிட்டு ஒன்னையிலேருந்து மறுபடியும் போயிடுங்க, அந்த ரிசல்ட் அப்படியே தான் இருக்கும். யார்கிட்ட சொல்றீங்க? நீங்க நிற்கக்கூடிய தொகுதியில் விஜய் அவர் நிற்கிறாரு, உங்களை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் நின்ன போது ஐந்தாறு ஓபிஎஸ்ஸை வந்து இறக்கி விட்டாங்கல்ல, அதுபோல் நீங்கள் நிற்கும் போது ஐந்தாறு விஜயை வந்து இறக்கி விடுவாங்க. உங்களுடைய தொண்டனே உங்களுடைய ரசிகனே குழம்பி போவான், விஜய் இந்த இதுதான் ஒரிஜினல் விஜய், குத்துடா அப்படின்னு சொல்லி குத்துவான். அந்த அளவிற்கு தான் அரசியல் தெளிவோடு உங்களுடைய தொண்டர்களை நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறீங்க, உங்களுடைய ரசிகர்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த அரசியல் விஷயம் பேசலை, எதுவும் பேசலை. ஊர் ஊரா அண்ணன் அண்ணி தம்பி தங்கை, பெண் கொடுத்தோர் பெண் எடுத்தோர், இப்படி எல்லாரும் இருக்காங்க நமக்கு டிவி கேக்கு போடுறதுக்கு. எதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு காத்திருக்கிறாங்க? அப்படி என்ன செஞ்சு கிழிச்சிட்டீங்க ஓட்டு போடுறதுக்கு? நீங்கள் ஒன்றியம் ஒன்றியமாக போங்க, பூத் பூத்துவாக போங்க, ஒற்றுமையாக இருந்து வேலை செய்யுங்க, மக்களோடு தான் நமக்கு கூட்டணி.
அந்த மக்கள் நமக்கு குடும்பம் குடும்பமாக ஓட்டு போட காத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்ன சொன்னாங்க ரெண்டே கால் கோடி அந்த குடும்ப அட்டை இருக்கிறது, அதில் வந்து ஒவ்வொரு அட்டையிலையும் ஒரு நபர் இருக்காங்க, ரெண்டு கோடி நீங்கள் தான் முதல்வர். அடுத்தது இப்போ வந்து குடும்பம் குடும்பமாக இருக்கிறாங்க, அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் எந்த அரசியலையும் இன்னும் பேசக்கூடிய அளவிற்கு வளரவில்லை, அது தெரியலை, இல்லைன்னா அதற்கான வேலையை வந்து நீங்கள் செய்யலை. அந்த வேலையை செஞ்சால் உங்களுக்கு வேர்த்துரும், அதனால வந்து நீங்கள் வீட்டிலேயே இருக்கிறீங்க. அவர்கள் போட்டு கொடுக்கக்கூடிய இந்த மீட்டிங்கெல்லாம் வந்து பேசி விஜய் அவர் சொந்த கையினாலேயே வேல்முருகன் அவர்களுக்கு அந்த நினைவு பரிசை கொடுத்தார். சொந்த கையினாலேயே அந்த வாத்திய கலைஞர்களை பாராட்டினார், கை குலுக்கி பாராட்டினார். இதெல்லாம் ஒரு செய்தி, இதெல்லாம் புகழ்ந்து பேசுறது. விஜய் அவர்கள் பனையூருக்கு கிளம்பி விட்டார். இந்த பில்டப்பை தாண்டி வேற என்ன விஷயம் இருக்கிறது? இதுவரைக்கும் வேற என்ன அரசியலை விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் ஏன் விஜய்க்கு ஓட்டு போட வேண்டும்? உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய ரசிகர்கள் எதற்காக ஓட்டு போட வேண்டும்? அப்படிப்பட்ட எந்த தெளிவை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற கேள்விகள் தான் நம்ம கேட்டுட்டே இருக்கோம். அதுதான் இன்னும் இன்னும் மறுபடியும் கேட்க தோன்றுகிறது. ஏன்னா எந்த அரசியலையும் நீங்கள் செய்யவில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்லையாவது இவர் அரசியல் செய்வாரா அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா வெறும் ஐந்தே ஐந்து மீட்டிங் தான் இதுவரைக்கும் அவங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. ஒரு மாநாடு, மற்றபடி ஒரு மூன்று கூட்டங்கள், இல்லைன்னா ஒரு ஐந்து கூட்டம். எங்க தமிழகத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு விஜய் அவர்கள் வரக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் தீர்மானிச்சுட்டு இருக்கிறது அதுதான். ஒட்டுமொத்தமாக ஐந்து கூட்டம், இல்லைன்னா ஒரு மாநாடு, மூன்று கூட்டங்கள். அதுக்கு மேலே அவர்னால செய்ய முடியாது. ஏன்னா கஷ்டம். ஏன்னா நீங்கள் எல்லாம் தொண்டர்கள், ரசிகர்கள், தமிழக மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு நீங்கள் தான் முதல்வர் வாங்க சார் அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அவர் போய் கொடியேற்றுவார். அது சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்படிப்பட்ட எண்ணத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். இருநூத்தி ஐம்பது கோடியை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொல்லி ஏன் பேசிட்டு இருக்கேன்? மக்களுக்காக வேலை செய்யுங்க. நீங்கள் பணத்தை விட்டுட்டு வர்றது விஷயம் இல்லை. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன அரசியல் பேசுகிறீங்க, உங்களுடைய திட்டங்கள் என்ன, மக்களை நீங்கள் போய் சந்திக்கிறீங்களா, மக்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியுமா, அந்த பிரச்சனைகளை நீங்கள் பேசுகிறீர்களா, தமிழகத்திற்கு நீங்கள் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள், அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சாமானியனுடைய கேள்வியாக இருக்கிறது. அந்த கேள்விக்கு பதிலாக நீங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு ஓட்டு. அதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்லையாவது விஜய் அவர்கள் திருந்துவாரா, சரியான அரசியலை அவர் செய்வாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.